Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தங்கம் விலை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு போகுது. ஆனால் இந்த ரேட்லேயும் கூட எப்படி நம்ம தங்கம் வந்து சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இன்றைக்கான கோல்ட் ரேட் வந்து நம்ம பார்த்துடலாம். 24 கேரட் கோல்ட்டோட ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி 12,600 ரூபா. அதே போல் 22 கேரட்டோடது பார்த்தோம் அப்படின்னா 11,550 ரூபா. சில்வர் ரேட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் வந்து 175 ரூபா. 1 கேஜி வந்து பார்த்தோம் அப்படின்னா 1,75,000 ரூபா. ஸோ எல்லாமே வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு போகுது. அப்புறம் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா குறையுது. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம எடுக்கிறது நமக்கு நல்லது. ஏன் அப்படின்னா பிறக்கிற புது வருஷத்தோட நகை ரேட் வந்து உச்சத்துக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களால் இந்த இடைப்பட்ட இந்த 1.5 மாதத்துக்குள்ளே எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியுமோ கோல்டு கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ தங்கம் எப்படிலாம் சேமிக்கலாம், நான் எப்படி சேமிக்கிறேன் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தங்கத்தோட ரேட் வந்து நம்ம நாளுக்கு நாள் நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் டெய்லியும். திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா முந்தா நேற்று ஒரு ரேட் இருந்துச்சு, நேற்று திடீர்னு 1500 ரூபா கிட்ட குறைஞ்சிச்சு. அப்போ வந்து ஒரு சவரனுக்கு 1500 ரூபா குறைஞ்சிச்சு அப்படின்னாலே நமக்கு கொஞ்சம் ஆதாயம் இருக்கும். ஏன்னா வந்து திடீர்னு கூடுது, எப்போ கூடுது எப்போ குறையுது அப்படின்றத நம்மளால் சொல்லவே முடியாது. அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா டெய்லியுமே கோல்டோட ரேட் வந்து நான் செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா கோல்டு சீட்டு போடுங்க. கோல்டு சீட்டு பார்த்தோம் அப்படின்னா போன இயர்லாம் நான் வந்து 6,000 ரூபா போட்டு வந்து ஒரு பவன் 1.25 பவன் எடுத்தேன். ஆனால் இந்த வாட்டிலாம் அப்படி எடுக்க முடியாது. ஸோ உங்களால் எவ்வளோ முடியும், அதிகமான அமௌண்ட்டு தான் அப்படின்றத நீங்கள் விட்டுருங்க. உங்களால் மந்த்லி எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோக்கு வந்து நீங்கள் கோல்டு சீட்டு போடலாம் தாராளமாக. இல்லை எக்ஸ்ட்ரா நம்ம சேவ் பண்ணணும், எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னா செகண்டு பார்த்தோம் அப்படின்னா 1000 2000 ரூபா இப்போ உங்கள் கைக்கு வருது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மகளிர் உரிமை தொகையே நேற்று வந்து எல்லாருக்கும் நமக்கு 1000 ரூபாய் ஏறி இருக்கும். 1000 ரூபாய் ஏறாமல் இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன செஞ்சுருப்போம், அது நமக்கு ஒரு காசு வர தெரியாமையே இருந்திருக்கும். இந்த 1000 ரூபாய் ஏறினோன்னே சரி இந்த கடனுக்கு கொடுத்துருவோம், இதுக்கு எடுத்து செலவழிச்சிருவோம், வீட்டில் இதை வாங்குவோம் அதை வாங்குவோம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். நீங்கள் ஒரு கோல் வச்சுக்கிறீங்க, வீக்லி மந்த்ஸ் ஒன் வந்து நமக்கு வந்து 1000 ரூபா மாதத்துக்கு ஒரு முறை ஏறுது அப்படின்னா அந்த 1000 ரூபாயோட கூட போட்டு நான் 100 கிராம் தங்கம் நான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு மைண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரியா?
அப்போ நமக்கு கோல்டு காயின் நமக்கு கிடைக்கிது. இப்போ எல்லாம் ஆன்லைன்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுது. அப்போ ஒரு 1000 ரூபா 2000 ரூபா நம்ம இருந்தாலே வந்து ஒரு 100 மில்லிகிராம் 200 மில்லிகிராமில் கோல்டு காயின் நம்ம வந்து அப்பப்போ நம்ம வாங்கி சேவ் பண்ணிடணும். அதே போல் தேர்ட் வந்து நமக்கு ரொம்ப ஈஸி தான், டிச்சி கோல்டு. டிச்சி கோல்டுலாம் பார்த்தோம் அப்படின்னா 100 ரூபாயிலிருந்தே நமக்கு சேவ் பண்ண முடியும். டிச்சி கோல்டு போட்டால் கூட இப்போ மந்த்லி உதவித்தொகை நம்ம 1000 ரூபாய் அதில் சேவ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா சிலிண்டர் காசு வரும், அதை சேவ் பண்ணலாம். மளிகை இந்த மாதம் இப்போ ஒரு 5000 ரூபாய்க்கு நம்ம வாங்க வேண்டியதாக இருந்திருக்கும். அப்போ எது எது இருக்குது நமக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்துட்டு எதில் குறைக்க முடியுமோ அதில் நம்ம குறைச்சி அந்த காசை டிச்சி கோல்டில் நம்ம மொபைல் மூலியமாகவே கட்டிக்கலாம். ஸோ அப்போ அது ஒரு சேவிங்ஸ் ஆகும். அப்போ டிச்சி கோல்டு நீங்கள் போடலாம் தாராளமாக. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா money savings challenge, money savings வந்து கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். உங்களால் இவ்வளோ தான் அப்படின்றது இல்லை. அது 10 ரூபாயாக இருக்கட்டும், 100 ரூபாயாக இருக்கட்டும், 1000 ரூபாயாக இருக்கட்டும், எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இப்போ வந்து 100 ரூபா டிச்சி கோல்ட்டில் போடுறோம். 100 ரூபாய்க்கு குறையா நம்மளால் டிச்சி கோட்டில் சேவ் பண்ண முடியாது. அப்போ இப்போ ஒரு 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா இருக்கிற நேரம் நம்ம வந்து அதை ஒரு உண்டியலில் நம்ம சேவ் பண்ணலாம். அப்போ வந்து இப்போ நம்ம டிச்சி கோல்ட்டே நம்ம இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம தங்கம் சேர்த்துட்டோம், இப்போ அரை பவன் ஒரு பவன் சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கும்போது அந்த உண்டியல் பைசாவை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வரைக்கும் நம்ம வந்து ஒரு கடன் வாங்க நமக்கு அவசியம் வராது. ஏன்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பார்த்தோம் அப்படின்னா அப்போ ஒரு பரவாயில்லாத அமௌண்ட் வரும். அப்போ நமக்கு கடன் வாங்காமல் இந்த உண்டியல் பைசாலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பர்த்டே, மேரேஜ் டே. இப்போ கல்யாண நாள் வருது, அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வருது, இல்லை நமக்கே பிறந்த நாள் வருது, கேக் வாங்குவோம். 1000 ரூபாய்க்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்குவோம், ப்ரௌனி வாங்குவோம், அப்புறம் ஒரு 2000 3000த்துக்கு ட்ரெஸ் வாங்குறது, அப்புறம் வெளியே சுற்றி பார்க்க போகிறது, அப்புறம் வீட்டில் நான்வெஜ் எடுத்து சமைக்கிறது, அப்படி இப்படின்னு செலிப்ரேட் பண்ணிட்டோம்னா அது பரவாயில்லாத ஒரு 5000 6000 கிட்ட வந்து அமௌண்ட்டு போயிடும். அப்போ நம்மளோட கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு நாள் சந்தோஷத்துக்காக நம்ம இவ்வளோ காசு சேவ் பண்ணுறோம். அப்போ அதோட அது மறந்துடும். அடுத்த வருஷம் நான் இப்படிலாம் கொண்டாடினப்பா அப்படின்ற ஞாபகம் மட்டும்தான் நமக்கு இருக்குமே தவிர நம்மள்கிட்ட வந்து அதுக்கான பொருளாக இருக்காது. அதை விட்டுட்டு நம்ம இப்படி வந்து ஆடம்பரமாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ ஒரு 400 ரூபா 500 ரூபாய்க்குள்ளே ஒரு ட்ரெஸ்ஸு, கேக் வெட்டணும் பசங்களுக்கு, அதுவும் கேக் வெட்ட ஆசைப்பட்டாங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ அரை கிலோ கேக் வாங்கிட்டு அதோடய நம்ம முடிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து 2000 3000 நம்ம சேவ் பண்ணுறத கோல்டு காயின் வாங்கலாம், இல்லை டிச்சு கோல்டில் சேவ் பண்ணலாம். ஸோ இப்படி வந்து அனாவசியமான செலிப்ரேஷன்லாம் வந்து நம்ம நிறுத்திட்டு ஸோ தங்கத்தில் வந்து நம்ம சேமிப்பு பண்ணலாம். இதெல்லாம் வந்து நான் ரொம்ப நாளாகவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் நம்ம வந்து கேக்லாம் வாங்குறதே இல்லை பர்த்டேக்கு. அதே போல் வந்து பைசா வந்து என்கிட்ட இருந்தால் தான் நான் வந்து ட்ரெஸ்ஸே எடுப்பேன். இல்லைன்னா எனக்கு பிறந்த நாள் என்னைக்கு அப்படின்றதும் கூட மறந்துடும். எனக்கு செலிப்ரேட் பண்ணதும் இல்லை. என் பசங்களுக்கு அதுவும் குழந்தைங்க ஆசைப்பட்றாங்க அப்படின்றதுக்காக சில நேரம் செலிப்ரேட் பண்ணுறது, அவ்வளோதான். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஃபெஸ்டிவல் சேவிங்ஸ். இப்போ வந்து நமக்கு திருவிழா இருக்கும், நம்ம ஊரில் திருவிழா இருக்கும். இல்லை இப்போ தீபாவளி போச்சு, தீபாவளி டயத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 20,000த்துக்கு நம்மளாம் நிறையா பேர் வந்து வெடி வாங்கி வெடிச்சிருப்போம். அப்போ வந்து அதெல்லாம் புகையாக போயிடும். இப்போ அதெல்லாம் அனாவசியமானது. ஏன்னா புகையாக போயிடும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே. அந்த காசுக்கு வாங்கியிருப்போம், புகையாக போனோன்னு முடிஞ்சிடும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம அதையெல்லாம் தவிர்த்துட்டு பலகாரம் சரி வீட்டில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா சரி கொஞ்சமாக செஞ்சுட்டு நம்ம நல்ல ட்ரெஸ் எடுக்கிறோம், சரி காசை கம்மி பண்ணி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த வெடி வாங்குகிற காசுக்கு அட்லீஸ்ட் நம்ம கோல்டு காயின் வாங்கி சேவ் பண்ணலாம். அப்போ வந்து ஏன் நான் வந்து அடிக்கடி வந்து கோல்டு காயினை வந்து மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, கோல்டு காயின் வந்து நமக்கு 100 மில்லிகிராம்லேருந்தே நமக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் நம்ம வாங்க முடியும். அப்போ இப்போ 1 கிராம் தங்கம் 2 கிராம் தங்கத்தில் வேறு ஏதாச்சும் ரிங்கோ இல்லை ஏதாச்சும் வாங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட காஸ்ட் அதிகமாக போகும். அப்போ அதை தவிர்த்துட்டு நம்ம இப்படி வாங்கும்போது நமக்கு வந்து காசு வந்து கம்மியாகும். ஸோ அதனால தான் நான் வந்து அடிக்கடி கோல்டு காயினை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ஃபெஸ்டிவல் டயத்தில் வந்து அளவுக்கு அதிகமான செலவுகளை, ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ நம்ம அப்படி சேவ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் இன்னொன்று முக்கியம் என்ன அப்படின்னா கோல்டு சாரி இப்போ பழைய நகை இருக்குது அப்படின்னா நமக்கு ஆஃபர் டைம், அதாட்டும் ஏதாச்சும் ஆடி ஆஃபரு இல்லை வந்து new year offer, Deepavali offer, இப்படி டயத்துல எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போடுவாங்க நகை கடையில். அப்போ வந்து பழைய தங்கத்தை வந்து அதிகமான வேஸ்டேஜ் கொடுக்காம வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அப்படி நேரத்தில் வந்து உங்களோட பழைய நகைகளை நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் செஞ்சு புது நகையாக மாற்றி வச்சுருங்க. ஏன் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கும். ஸோ அதனால் ஃபெஸ்டிவல் டயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறணும். அதே போல் லாஸ்ட்டு 8வது வந்து ரொம்ப முக்கியமானது, ஏலத்தில் வந்து நம்ம நகை வாங்குறது. நான் ஆல்ரெடி அதை பற்றின வீடியோ வந்து போட்டிருப்பேன், மேலே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏலத்தில் நகை வாங்குறது நிறையா பேர் அந்த வீடியோவில் கூட ஏலத்தில் எங்கள் ஊர் சைடு கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஏலத்தில் வாங்குங்க. இல்லை எங்கள் சைடு வந்து ஏலத்தில் வந்து நகை கொடுக்க மாட்டாங்க, எனக்கு கிடைக்காது, அப்போ என்னால் வாங்க முடியாதா கம்மியான காசுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு நகை கடையில் இல்லை பேங்கில் வந்து நீங்கள் சொல்லி வைங்க ஆசாரிட்ட, இப்படி நகையை வந்து யாராச்சும் விற்கிறதா இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நகை கடையில் சொல்லி வைங்க, இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி வைங்க. அப்படி நீங்கள் சொல்லும்போது நமக்கு இப்போ வந்து 5 சவரன் வந்து இப்போ நம்ம கடையில் அவங்க கொடுக்காங்க அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட பவுனுக்கு தக்கன நமக்கு கடையில் நம்மளே ரிட்டர்ன் பண்ணால் கூட அதை உருக்கிட்டு இல்லை வந்து அதை குறைச்சிட்டு தான் நமக்கு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 40 கிராம் கொடுத்தோம் அப்படின்னா 37 கிராம் 38 கிராம் அந்த ரேஞ்சு தான் வந்து கொடுப்பாங்க. அழுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நம்ம பழைய நகையை வாங்கும்போதும் அதே மாதிரி இப்போ தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்குகிறோம், இல்லை கடையில் விற்க போகிறாங்க அதை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலும் கூட நம்ம கவனிக்க வேண்டியது எப்படின்னா, இப்போ அதே 40 கிராம் எடை இருக்குது அப்படின்னா 1 கிராம் லெஸ் பண்ணிவிட்டு நம்ம வாங்கினோம்னா கூட ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் அதில் வந்து நம்ம கொடுக்க வராது, ஆதாயமாக தான் இருக்கும். ஸோ வந்து அப்படி யாராச்சும் நகை விற்கிறதா இருந்தால் அதை வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பசங்க பொண்ணுங்க கல்யாணத்தோட கூட நம்ம வந்து கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்ம போட்டுக்கிடலாம். இல்லை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அதை கொடுத்துட்டு நம்ம வாங்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வந்து கடையில் புது நகை எடுக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், என்னடா அங்கேயும் வேஸ்டேஜ் தானே கொடுக்க போகிறோம், ஜிஎஸ்டி தானே கொடுக்க போகிறோம், அப்போ நம்ம மாற்றினாலும் ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜ் தானே நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படி மாற்றினவங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ லாபம் இருக்குது அப்படின்றத. நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஆஃபர் டயத்தில் கூட நம்ம வந்து மாற்றிக்கிடலாம். அப்படி இல்லை என்கிட்ட அதுக்குமே காசு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம ஒரு நாள் வட்டிக்கு கூட வாங்கிட்டு அந்த நகைக்காரவங்கள்ட்ட நகையை வாங்கிட்டு அந்த நகையை அடகு வச்சுட்டு, அதாவது அவங்கள்ட்ட இருந்து அந்த நகை ஒரு நாள் வட்டிக்கு இப்போ 3 லட்ச ரூபா ஒருத்தவங்க வந்து ஒரு 4 பவுனோ 3 லட்ச ரூபாய்க்கு நமக்கு கொடுக்காங்க அப்படின்னா நமக்கு கிட்ட 3 லட்ச ரூபா இப்போ இருக்காது. ஒரு நாள் வட்டிக்கு நம்ம 3 லட்ச ரூபா வாங்கிட்டோம் அப்படின்னா வாங்கிட்டு அந்த நகைக்காரவங்கள்ட்ட கொடுத்துட்டு நகையை நம்ம வாங்கிடுவோம். சரியா? நம்ம நகையை வாங்கிட்டு நம்ம பேங்கில் போய் அடகு வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.70 2.80 கிட்ட நமக்கு வந்துடும் பைசா. ஏன்னா நகைக்கு வந்து அடகுக்கு அதிகமான காஸ்ட் கொடுக்குறனால. அப்போ நம்ம கை காசு எவ்வளோ போட வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட 20,000 30,000 தான் நம்ம போட வரும். ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இல்லை எனக்கு புது நகை தான் நான் எடுக்கணும், எனக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னாலும் கூட நீங்கள் கூட கொஞ்சம் காஸ்ட் பார்க்க வரும். ஆல்ரெடி நான் அதை பற்றின வீடியோவும் போட்டிருக்கேன், மேலே நான் கொடுக்குறேன். நம்ம வந்து ஒரு நாள் வட்டிக்கு நம்ம வாங்கிட்டு நகை எடுத்துட்டு ஈடு வச்சு பேங்கில் அந்த ஒரு நாள் வட்டிக்கு வாங்கினவங்களுக்கு நம்ம பைசா கொடுத்துடலாம். ஆனால் நமக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டின்னு சொல்லும்போது அது கிட்டத்தட்ட ஒரு 30% காசு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பார்க்க வரும். உங்ககிட்ட ஒரு சேமிப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை ஏதாச்சும் ஒரு 2 பவுன் 1 பவுன் எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்த நகையை வச்சுட்டு, ஏன்னா நகை தான் நமக்கு விலை கூடிக்கிட்டு போகிறனால எடுக்க முடியாது. அப்போ வந்து இப்போ நம்ம எடுத்து சேவ் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம் கூட, அடகு வச்சிட்டோம் அப்படின்னா கூட, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதை கெட்டி வந்து பைய பைய நம்ம திருப்பிக்கலாம். அப்போ நம்மள்ட்ட நகை இருக்குது, சரி நம்மள்ட்ட இத்தனை பவன் நகை நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் இருக்கும். நமக்கு எதிர்காலத்தை பற்றின பயமும் இருக்காது. ஸோ அதுக்காக தான் கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான மெத்தடு. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒர்க் அவுட் பண்ண முடியும். நமக்கு வந்து ஃபினான்சியலாக நம்மள்ட்ட சரி இவ்வளோ இருக்குது அப்படின்ற ஒரு இது கிடைக்கும் நமக்குமே. ஸோ நம்ம எதிர்காலத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த மெத்தட்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக நகையை சேவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் நகை வந்து சேவ் பண்ண முடியும். நான் அப்பயே நான் நகை எடுத்து வச்சுருப்பேன், எடுக்கலை, மறந்துட்டேன், என் ஹஸ்பண்ட்டை கொடுத்தேன், திருப்பி தரலை, நிறைய பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்தையும் பழசையெல்லாம் பற்றி யோசிக்கிறதையும் விட்டுட்டு அடுத்தவங்க மேலே பழிய போடுறதை நம்ம தவிர்த்துட்டு நம்மளால் இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்றத யோசித்து கண்டிப்பாக நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் நகை வந்து என்ன ரேட்டில் போனாலும் உங்களால் வந்து எடுத்து சேவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒரு வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் நகை சேமிக்க பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.